சுதந்திர மனித உரிமை அமைப்பினர் ஊடாக முன்னெடுத்து நடத்தப்பட்டு வரும் பாடசாலை மட்டங்களில் மனித உரிமை குறித்த விழிப்புணர்வு நிகழ்வானது 2025 ஜூலை மாதம் 30ஆம் திகதி அன்று யாழ் குருநகர் புனித ராக்ஸ் வித்தியாலய பாடசாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வானது யாழ் பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் திரு ஜோசப் பாலா அவர்களின் தலைமையில் எமது உறுப்பினர்கள் பங்களிப்புடன் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கடமை செய்து உரிமை காப்போம் என்ற தொனிப்பொருளில் மனித உரிமை குறித்த விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. அத்தோடு வாசிப்பின் அவசியத்தை முன்னிறுத்தி நூலகத்தை பயன்படுத்த மாணவர்களுக்கு விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. அத்தோடு பாடசாலை வளாகத்தில் இயற்கையை பேணும் நோக்கில் மரக்கன்றுகளும் நடப்பட்டது.
இந்த பயிர் வளர்த்தல் நாங்கள் தமிழிலேயும் படிக்கிறோம். பயிர் வளர்த்தால் என்ன செய்யும்? அது நிரந்தரமாக எங்களுடைய உயிரை காக்கும். பயிர் வளர்த்தால் எங்களுடைய உயிரை காக்கும். அந்த பயிர் தான் எங்களுக்கு உற்பத்தியை தருகிறது. உற்பத்தி பொருள் ஒவ்வொன்றுக்கும் விவசாயம் எங்களுடைய ஆரம்ப காலத்தில் எங்களுடைய விவசாயம் எங்களுடைய நிரந்தரமான ஒரு தொழில். அந்த தொழில் தான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த ஆசிரியர் சார்ந்த கருத்துக்களை அவர் வழங்கியிருந்தார். நீங்கள் ஒவ்வொருவரும் இதை செயல்படுத்தினால் உங்களுடைய யுகம் மாறும் பிள்ளைகளே.
மனித மாண்பை நாங்கள் மதிக்க வேண்டும். இல்லாட்டில் எங்களே நாங்கள் அழித்துக் கொள்வோம். உண்மையிலே இந்த இவர்களுடைய இந்த கருத்துக்களை நீங்கள் சரியாக விளங்கி கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்கள் உரிமை, கடமை, மற்றது மனித நேயம். இந்த பயிர்கா இந்த எங்களுடைய மைதானத்திலே நாங்கள் இந்த இயற்கை பசலை அழித்த இயற்கை பசலை எத்தனையோ ஆயிரம் ஏக்கருக்கு காணக்கூடியது இந்த நாங்கள் அழித்த பசலை. ஆனால் நாங்கள் எரிச்சு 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 இருந்தோம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வசதி எங்கிட்ட இல்லை. அது பசலையாக அதை நடைமுறைப்படுத்தி அதை கொண்டு பிரயோசனப்படுத்துறதுக்குரிய இது இல்லாமல் இருந்தது. ஆகவே இந்த பயிர்கள் சம்பந்தமாக அல்லது மரங்கள் சம்பந்தமாக நாங்கள் அதிலே கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேண்டும் அந்த கருத்தை தெரிவித்தமைக்காக இன்றைய இந்த நிகழ்விலே நல்ல பல கருத்துக்களை கூறிய இந்த அமைப்பின் செயலாளர் மற்றும் எமது அயலவர்களான எமது உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.